Hi friends, welcome to GD LAW STUDIES. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயந்தான். என்னென்னா, கணவரின் பூர்வீக சொத்தில் மனைவிக்கு எப்பொழுது பங்கு கிடைக்கும், அதே போல் மனைவியின் பூர்வீக சொத்தில் கணவருக்கு பங்கு எப்பொழுது கிடைக்குன்ற கேள்விக்கான பதில் தான் பார்க்க போகிறோம். இந்த கேள்வியை கிளைண்ட் ஒருத்தவர் என்கிட்ட கேட்டிருந்தார். அவருக்கு பதில் சொல்கிற விதமாக உங்களுக்கும் இதை பற்றி தெரிவிக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ நான் எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு கேட்ட கேள்விக்கான கணவரது பூர்வீக சொத்தில் மனைவிக்கு எப்பொழுது பங்கு கிடைக்கும் என்ற கேள்விக்கான பதிலை நம்ம பார்ப்போம். என்னுடைய கிளைண்ட் இருக்கார். அவருக்கு வந்துட்டு அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய சொத்து இருக்குது. அவங்க அப்பா அம்மாவுக்கு இவர் ஒரே புள்ளன்றதால இவர் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை இவர் எழுதி வாங்கலை. அவங்க வந்து வேறு யாருக்கு இந்த ஷேர் போக போகிறதில்ல, நம்ம பையனுக்கு தானே போக போகுதுன்றதுக்காக அவங்க இவர் பேரில் எழுதியும் வைக்கல. இவருக்கு திருமணமும் ஆயிடுது, குழந்தைகளும் பிறந்துடுது. கொஞ்ச நாளாக அந்த என்னுடைய கிளைண்டுடைய அப்பா அம்மா இறந்துடுறாங்க. அவங்க இறந்த பிறகு அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி வந்து அவருடைய மனைவிக்கு போய் சேருமான்னு கேட்டார். அப்படி வந்து அவங்க மனைவிக்கு போய் சேராது. ஏன்னா பூர்வீக சொத்துல அவருடைய நேரடி வாரிசான அவருடைய அந்த பேரண்ட்ஸுடைய பிள்ளைகளோ இல்லை பெண்ணுக்கோ தான் போய் சேரும். அப்போ அவர் இறக்க தருவாயில்லை. அதுக்கப்புறம் அடுத்த வாரிசாக வந்து அவங்களுடைய பேரம்பேத்தி, அதாவது என்னுடைய கிளைண்ட்டுடைய பிள்ளைகளுக்கு தான் அந்த சொத்து நேரடியாக போய் சேரும். இதுவே என்னுடைய கிளைண்ட் அவங்க அப்பா அம்மாவுடைய பேரில் இருக்கிற சொத்தை அந்த கிளைண்ட்டு பேரில் அவர் மாற்றி இருந்தாருன்னா அந்த சொத்துல அவர் இறந்த பிறகு அவருடைய மனைவிக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் சரிசமமான பங்கு கிடைக்கும். இதே போல தான் அவருடைய மனைவி இருக்காங்க. அந்த மனைவிக்கு அவங்களுடைய அப்பா அம்மா பூர்வீக சொத்து கிடைக்குது. அந்த பூர்வீக சொத்தை அவங்க மனைவி பேரில் எழுதியிருந்தால் மட்டும்தான் அந்த மனைவி இறந்த பிறகு அவருடைய கணவருக்கான சொத்து பங்கு போய் சேரும். அப்படி அவங்க எழுதலை, அவங்க அப்பா அம்மா பேர்லேயே தான் இருக்குதுன்னா அவங்க மனைவி இறந்த பிறகு அவங்களுடைய பேரப்பிள்ளைகளுக்கு தான் போய் சேருமே ஒழிய அவருடைய கணவருக்கு நேரடியாக போய் சேராது. ஸோ கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பூர்வீக சொத்தை அவங்களுடைய பேரில் பெண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, அவங்க பேரில் அவங்களுடைய பூர்வீக சொத்தை மாற்றிருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய மனைவிக்கோ இல்லை கணவனுக்கோ வந்து அந்த சொத்தில் பங்கு கிடைக்கும். இல்லைன்னா அவங்களுடைய அடுத்த வாரிசான பேரப்பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அந்த சொத்தில் பங்கு கிடைக்கும். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.